பொருளாதாரத்தில் ஆசிர்வாதமே இல்லைங்க எப்பவுமே கடன் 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 எப்பவுமே வீட்டுக்குள்ள பண பிரச்சனை பண பிரச்சனை இதுக்கு என்ன செய்ய அதுக்கு என்ன செய்ய பண தேவைகள் ஒரு ஆசிர்வாதமே இல்லை அப்படின்ற சூழ்நிலை நிறைய குடும்பங்கள் அப்படி தத்தளிக்கிறது முக்கியமாக கடன் பாரம் கடன் பிரச்சனை நிறைய பேருடைய தூக்கத்தை கெடுத்து விட்டது சந்தோஷத்தை கொலைத்து விட்டது அதனால் ஒரு அவமானம் கடன் கொடுத்தவங்க வந்து அவமானப்படுத்துகிறாங்க கேவலப்படுத்துகிறாங்க நிறைய குடும்பங்கள் தற்கொலை பண்ணி மறிக்கிறாங்க கடன் பிரச்சினையினால் நெருக்கப்படுவதனால் சிறு பிள்ளைகளையெல்லாம் விஷமைத்து கொன்று கணவன் மனைவி தற்கொலை பண்ணி இந்த கடன் பிரச்சனையோடு வாழ முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய மரணங்கள் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம் அப்போ கடன் பிரச்சனை என்பது ஒரு பெரிய பிரச்சனை நிறைய பேருடைய தூக்கத்தை கெடுத்து விடுகிறது பெரிய பாதிப்பை குடும்பங்களுக்குள்ளே உண்டாக்குகிறது நான் சொன்ன உங்களுடைய உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன் பேங்கு கடன் மனுஷர்கிட்ட வாங்கின கடன் அப்புறம் வந்து கந்து வெட்டி கடன் இப்போ மீட்டர் வட்டின்றாங்களாம் மீட்டர் போடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குமா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வட்டி ஏறிக்கிட்டே இருக்குமா இந்த மாதிரிலாம் அந்த உலகத்தில் நடக்குது இந்த மக்கள்கிட்ட வட்டி வாங்கி அநியாய வட்டி வாங்கி அதனால் பெரிய பணக்கானாக் வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஆட்களும் நிறைய இருக்கிறாங்க இது மாதிரி பாதிப்புக்குள்ளாகி மன வருத்தத்தோடு இருக்கிறவங்க நிறைய பேர் நிறைய பேருக்கு கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணமே இருக்காது மேலும் மேலும் கடன் வாங்கிட்டே இருப்பாங்க நம்ம கடனை திருப்பி கொடுக்கணும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்ற சிந்தையே சிலருக்கு இருக்காரு துன்மார்க்கன் கடன் வாங்கியும் திரும்ப செலுத்தாது இருக்கிறான் அப்படின்னு பைபிள் சொல்லுது கடன் வாங்கிட்டு திரும்ப கொடுக்காதவன் யாரா துன்மார்க்கன் துன்ம ஆண்டவர் ஆண்டு ஒரு முடியுமா அதனால நிறைய கிறிஸ்தவ குடும்பங்கள் கூட ஆசிர்வாதத்தை இழந்து நிற்கிறாங்க ஏன்னா வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும்னு சிந்தை இல்லை உலக மக்கள் தான் அப்படி யாரையாவது ஏமாத்தலாம் கடனை திருப்பி கொடுக்க வேண்டியதில்லைன்னு சிந்தையோடு இருப்பாங்க ஆனால் கத்தருடைய பிள்ளைகள் இயேசுவை அறிந்தவங்க அப்படி இருக்கக்கூடாது கடனை திருப்பி செலுத்தணும் இந்த சிந்தை நமக்குள்ளே இருக்கணும் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஒரு சிந்தையும் நமக்கு வேணும் அப்போ ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கும்போது நம் தேவைகளை சந்திக்க ஆயத்தமாக இருக்கும்போது ஏன் நம்ம கடன் பிரச்சனைக்குள்ளே சிக்கிக் கொள்ளணும் அதை நீங்கள் கடன் பிரச்சனை கடன் பிரச்சனையாய் மாறிவிட்டது நிறைய பேருக்கு அது மாதிரி ஆனால் பிஸ்னஸ் செய்கிறோம் ஒரு வாகனம் வாங்குகிறோம் அதுக்கு லோன் போட வேண்டியது இருக்குது இல்லை நல்ல கவனிங்க ஆண்டு ஒரு ஒரு வாக்கு கொடுக்கிறார் உபாகமா இருபத்தெட்டு பன்னிரெண்டு வாசிங்க ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசிர்வதிக்கவும் கத்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிசாலாகிய வானத்தை திறப்பார் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் நீயோ கடன் வாங்காத இருப்பாய் நீ கடன் கொடுப்பாய் நீயோ கடன் வாங்காதிருப்பாய் இது வந்து ஒரு கட்டளை இல்லை நீ கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு கட்டளையாக ஆண்டவர் சொல்லவில்லை நீ கடன் வாங்க மாட்டாய் என்பது வாக்கு தத்துவம் நல்லா புரிந்து கொள்ளுங்க ஆண்டவர் நீ கடனை வாங்கக்கூடாது எந்த ஆண்டு ஒரு கட்டளையாய் சொல்லாதபடி நீ கடன் வாங்க வேண்டியதை வராதுப்பா நான் ஆசிர்வதிக்கிறேன் நீ கடன் கொடுக்கிற இருப்ப அது ஒரு ஆசிர்வாதம் வாக்கு தத்தம் இந்த வாக்கு தத்துவத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்ளணும் ஸ்மித் விகிள்ஸ் ஓர் தண்ணி ஒரு ஊழியக்காரர் இங்கிலாந்து தேசத்தில் கடந்த நூற்றாண்டிலே வாழ்ந்தவர் தேவன் அவரை கொண்டு பலத்தை அற்புதம் செய்தார் அவர் மூலமாக மறித்து போனவர்கள் உயிர் பெற்று எழுந்தவங்க நிறைய பேர் அவ்வளோ பெரிய விசுவாசம் அவர் வந்து விசுவாசம் போஸ்தலன் என்று அழைக்கப்பட்டவர் அந்த மாதிரி அவரை கொண்டு ஆண்டோர் அற்புதம் செய்தார் ஒரு நாள் அவருடைய ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஒரு வீடு இருக்குது எனக்கு ஒரு பணத்தை நீ வாங்கிக்க நீ வாங்கிட்ட எனக்கு ஈஸிப்பா அப்படின்னு உடனே வாக்கு கொடுத்துட்டா சரி நான் வாங்கிக்கிறேன் எவ்வளவு இவ்வளோ ஆகும் சரி அப்போ இவர் பார்த்தார் வீடு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டார் வாக்கு கொடுத்துட்டார் இருக்கு மொத்தமாக பணம் வேணும் இவர்கிட்ட தான் இருக்குது பேங்குக்கு போனார் பேங்கில் போய் லோன் எடுக்க போனால் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் வேணும் அது வேணும் இது வேணும் அதனால் லோன் கொடுக்க முடியாது சொல்லிட்டாங்க இன்னொரு பேங்குக்கு போனார் அவங்களும் டாக்குமெண்ட்டு வேணாது கேட்டு கேட்டு லோன் உங்களுக்கு தர முடியாது சாங்ஷன் பண்ண முடியாது எல்லா வாசலும் அடைக்கப்பட்டு விட்டார் சில பெரிய பணக்காரர் நண்பர்கள் தெரியும் சரி அவங்கள்ட கேட்கலான்னு கேட்டார் நீ கொஞ்சம் முந்தி இப்போ தான் நான் கொடுத்தேன் இப்போ என்கிட்ட இல்லையே என்ன செய்கிறது எல்லா வாசலும் அடைக்கப்பட்டு விட்டார் ரொம்ப நெருக்கம் இப்போ அந்த நண்பன் வந்து நீ வாங்கிக்கிறேன்னு சொன்னியே எனக்கு பணம் தேவை இருக்கிற ரொம்ப தடுமாற்றம் அப்போ வந்து ஒரு நாள் ரொம்ப துக்கத்தோடு உட்கார்ந்துருந்தார் அப்படி மனைவி வந்தாங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க என்ன பிரச்சனை அவர் வந்து சொன்னார் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொன்னேன் பணம் எல்லா இடமும் அடைக்கப்பட்டு விட்டார் நான் இங்கே போய் கேட்டேன் அங்கே போய் கேட்டேன் இங்கே லோன் கேட்டேன் எதுவுமே கிடைக்கல சரி நீங்கள் இந்த பேங்க் போனீங்க ஆமா அந்த பேங்க் போனீங்க இந்த ஃப்ரெண்டுக்கிட்ட போனீங்க அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட கிட்ட போனீங்க ஆமாம் எல்லா வாசல் அடைக்கப்பட்டு ஏசுக்கிட்ட போனீங்களா அங்கே ஒய்ஃபு கேட்டாங்க எல்லாத்துக்கிட்டையும் போனீங்களே இந்த பிரச்சனைக்காக கிறிஸ்து கிட்ட போனீங்களா அப்போதான் அவருக்கு புத்தி வந்துச்சு ஐயோ இந்த காரியமான ஜபமே பண்ணாமல் விட்டுட்டேனே சில சமயம் அதுதான் நமக்கு உலக வழிகள் நமக்கு உதவி செய்ய நமக்கு பல வழி இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஆண்டு மறந்துடுவோம் இதான் நம்முடைய பிரச்சனை நமக்கே தெரியாமல் ஆண்டு விட்டு வழி விளைகிறோம் இப்போ பாருங்கள் ஆண்டு விட்ட அதை குறித்து பேசலை இப்போ நேரம் ஆண்டு விட்ட போனார் என்னை மன்னிச்சிருங்க ஆண்டு வரே நான் தப்பு பண்ணிட்டேன் உங்ககிட்ட கேட்காம நண்பன்கிட்ட வாக்கு கொடுத்தது முதல் தப்பு என்னது ஆண்டு விட்ட கேட்காம ஃப்ரெண்டுக்கு வாக்கு கொடுத்தது தவறு அப்போ என் மா என் நண்பன் வந்து கேட்குற ஆண்டு வரே வீட்டை வாங்கிக்கிட்ட சொல்கிறான் பணம் கஷ்டமாக நான் என்ன செய்யட்டும் கேட்டிருக்கணும்ல கேட்கலை ஃப்ரெண்டுக்கு உதவி செய்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன் அது முதல் தப்பு சரி வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றணும் வாக்கு கொடுத்துட்டா கட்டாயம் செஞ்சிடணும் அதுக்கு பிறகு தேவைக்காவது ஏண்ட வந்தியா ஆண்டு வாக்கு கொடுத்துட்டேன் என் ஃப்ரெண்டுக்கு உங்ககிட்ட கன்சல்ட் பண்ணாமல் விட்டுட்டேன் என்னை மன்னிச்சிருங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டுருக்கணும் அதுவும் கேட்கல அந்த பேங்க்கு போகிறேன் இந்த பேங்குக்கு போற அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட போகிறேன் நான் எல்லாம் பார்த்துக்கிட்டே தானே இருந்தேன் தப்பாண்டு வரை நான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க எனக்கு இப்போ இந்த இக்கட்டுலேருந்து விடுதலை கொடுங்க இந்த பண தேவை சந்திக்க பண்ணுமே நான் என்ன பண்ணுறது ஓகே அண்ட் சொன்னார் உங்கள் ஊரில் இந்த ஊரில் உனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் உனக்கு தெரிந்த ஒரு நபர் ஊருக்கு அவுட்டரில் அவன் வீடு இருக்குல்ல சின்ன வீடு ஆமாம் அவன் தான் தெரிஞ்சவன் தான் நான் நல்லா தெரியும் அவங்ககிட்ட போ அவன்கிட்ட போய் கேளு அது இவ்வளோ பெரிய பணம் தொகை பவுண்டு லண்டன்ல அதாவது இங்கிலாந்து பவுண்டுன்னு பவுண்டு நம்ம ரூபான்ற அவன் ஏழை மனுஷ ஆண்டவரே இவ்வளோ பணம் ஆண்ட எப்படி இருக்கும் இவ்வளோ பணம் தவிர ஏழை மனுஷன் எப்படி இருக்கும் நீ போ நான் சொன்ன நீ போய் பேசு அவ்வளோதான் சரி ஆண்டவரே இவருக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா அந்த ஆள்கிட்ட போய் எனக்கு ஒரு பத்தாயிரம் பவுண்டு வேணும்னு கேட்டால் அவர்கிட்ட வந்து நூறுக்கு இருக்கிறதே பெரிய விஷயம் அந்த காலத்தில் பத்தாயிரம் பவுண்டுன்னு கேட்டான் எப்படி அவன் ஒருவேளை என்னை பார்த்து சிரிப்பானே என்ன கேட்குறீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டார் மனைவிகிட்ட வந்து சொன்னார் ஆண்டவர் வந்து அவனை போய் பார்க்க சொல்கிறாரு கத்தர் தானே சொன்னார் ஆமாம் அந்த ஆளுகிட்ட அவ்வளோ பணம் எப்படி இருக்கும் ஏழை மனுஷன் ஆச்ச அப்படின்னு சொல்றாரு அது வந்து உங்க பிரச்சனை கிடையாது யுவர் ப்ராப்ளம் உங்ககிட்ட ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை செய்யுங்க ஆண்டவர் தானே போ சொன்னார் ஆமா சரி உடனே அங்க போனார் இவரை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம் இவ்வளோ பெரிய ஊழியக்காரர் என் வீட்டுக்கு என்ன தேடி வந்திருக்காங்களேன்னு சொல்லி உட்கார வச்சு பேசினார் இவருக்கு ரொம்ப தயக்கம் கேட்கறதுக்கே இவர்கிட்ட போய் எப்படி இவ்வளோ பெரிய பணம் கேட்கறது உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சின்ன குடிசை வீட்டில் இருக்கிறீங்க ஆண்டவர் என்னை நீ நான் வந்து உங்ககிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா வேணும்னு கேட்டால் நீங்கள் என்ன செய்வீங்க என்ன பார்த்து என்னையே அப்படி கேட்குறீங்க ஆயிரம் ரூபாய்க்கே நாங்கள் வழி இல்லாமல் அன்னன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் பத்து லட்ச ரூபாய் கேட்குறீங்களே அந்த மாதிரி சூழ்நிலைன்னு வைங்க இவர் போய் உட்காந்துருக்குறார் அவர் காஃபிலாம் கொடுத்துட்டு ஐயா சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் என்ன விஷயம்னு கேட்டார் இவருக்கு சொல்கிறதுக்கே தயக்கம் இல்லை சும்மா சொல்லுங்க இல்லை எனக்கு பத்தாயிரம் பவுண்டு தேவை அர்ஜெண்டாக ஒரு தேவைக்காக நான் இந்த பண தேவை நான் ஆண்டவர்கிட்ட போய் ஜோம் பண்ணேன் அப்போ ஆண்டவர் வந்து உன் வீட்டுக்கு வர சொன்னார் அவ்வளோதான் வேற ஒன்றும் சொல்லலை ஆண்டூர் வந்து உங்க வர சொன்னாரு நான் வந்திருக்கிறேன் அவ்வளவுதான் இப்போ அவருக்கு பையன் அவர் என்ன பதில் சொல்லுவார் கொஞ்சம் இருங்க அவர் வீட்டுக்குள்ள போனார் வீட்டுக்குள்ள போயிட்டு பத்தாயிரம் பவுண்டு பணத்தோடு கொண்டு வந்து அப்படி நீட்டினார் இவருக்கு ஆச்சரியம் இந்த ஏழை மனுஷனுடைய வீட்டுக்குள்ள எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு அப்ப அவர் சொன்னாரு நான் வந்து ஏழை விவசாயி கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு லாபம் வரும்போது போஸ்ட் ஆஃபீஸில் பணத்தை போட்டுக்கிட்டே இருப்பேன் சேமிப்பேன் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து இருபது இருபத்தஞ்சி வருஷமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்த பணம் அதுக்கு லாஸ் போட்டு மெச்சூர் ஆகி இப்போ தான் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு தகவல் வந்துச்சு நீ வந்து உன் பணத்தை வாங்கிக்கேன்னு சொல்லி அப்போ நான் போது எனக்கு இவ்வளோ பணம் நீ சேமித்த பணத்தில் வட்டியோட சேர்த்து இவ்வளோ வந்திருக்குதுப்பா அப்படின்னு என் கையில் தந்தாங்க நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சேன் நீங்கள் வந்திருக்கிறீங்க உங்களுக்கு கொடுக்கதா ஆண்டவர் இந்த பணத்தை எனக்கு இன்னைக்கு தந்திருக்கிறாரு சந்தோஷமாய் கொடுத்தார் ஆண்டவர் நடத்துகிற விதம் பார்த்தீங்களா அப்போ ஆண்டு போகாதது தான் பிரச்சனையே அதனால்தான் நான் ஆரம்பத்தில் கொஞ்சம் மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்கிறேன் ஊழியத்தின் ஆரம்பத்தில் பணக்காரியத்தில் அப்புறம் ஆண்டவர் கொஞ்சமாக கற்றுக் கொடுத்த பிறகு எனக்கு என்ன தேவைன்னாலும் என்னுடைய ப்ரேயர் டெய்லியில் எழுதுவேன் ஆண்டூர் இதுக்கு இவ்வளோ பணம் வேணும் இதுக்கு இவ்வளோ பணம் வேணும் இவங்களுக்கு என்ன கொடுக்கணும் இவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்குறேன் அந்த பணம் கொடுக்கணும் வரிசை எழுதி இந்த மாதம் என்னுடைய தேவை சந்திக்கப்படணும் அப்படியே தெரியப்படுத்துவார் ஜெபிக்காதபடி எதையும் செய்வதில்லை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தாதபடி எதையும் செய்வதில்லை அதான் ரொம்ப முக்கியம் இப்படி வாழ்ந்தீங்கன்னா பண கஷ்டம் கடன் பிரச்சனையே இருக்காது